திருநெல்வேலியில் அவங்க வீட்டுக்கு நேராக ஆர்வமங்கலம் போய் பார்த்தேன் வீட்டுக்குள்ளே போய் எல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் உட்காந்துருந்தேன் எல்லாத்தையும் விசாரித்தேன் அந்த டிஎஸ் டிஎஸ்பியோட பேசுறதுக்காக நான் வீட்டு தொடர்பு கொண்டேன் அவர் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன் ஒவ்வொரு முறையும் அந்த ஃபங்க்ஷன் இருக்கார் இந்த ஃபங்க்ஷன் இருக்கா தான் வந்துட்டேன் ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் இது வந்து இது ஒரு ஆணவ படுகொலை மட்டும் இல்லை சாதி ஆணவ படுகொலை மட்டுமல்ல ரெண்டரை மூணு மணி நேரம் மணிக்கு அங்கே சம்பவம் மதியம் நடக்குது காவல்துறையில் போய் அவங்க வந்து புகார் கொடுத்து தம்பியோட போறாங்க மூணு மணி நேரம் அங்கே இருக்கிற காவல்துறை அந்த ஆய்வாளர் காசி பாட்டியை அலக்கழிச்சிருக்காரு நான் பார்த்தேன் இருபத்தி எட்டு வெட்டுகள் பார்த்தேன் உடம்புல அதில் முக்கியம் பதினெட்டு வெட்டுகள் ரொம்ப முக்கியமான வெட்டுகள் போகிறான் அப்போ வெறி தீர வெட்டுக்கிறான் தெரியும் திட்டம் போட்டு பண்ணதுங்கிறது ஒரு நபர் பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது இப்போ வந்து அவன் காவலுக்கு எடுத்து விசாரித்த போது தான் தெரியுது அவங்க அப்பா கொண்டு விட்டு தான் கேஸ் இருக்குது சொல்றாங்க வெளி ஊடகங்கள் போறான் நம்பி ரிமாண்ட் போர்ட்ல பாக்குறேன் அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் தமிழகத்தையே உலுக்கிய ஒரு ஆணவ கொலை வழக்குனா கவின் அவர்களுடைய கொலை வழக்குன்னு சொல்லியாகணும் இந்த ஆணவ கொலையை யாராலுமே மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம் இந்த வழக்கு நீங்க தான் இப்ப கட்ட நடவடிக்கைகள் என்ன நான் வந்து வாதாடல ஒன்றும் இந்த வழக்குல வந்து அரசு தான் இதில் எப்பயுமே வந்து வழக்கை தொடுப்பதும் வழக்கை விசாரிப்பதும் அரசு தான் இன்வெஸ்டிகேஷன் அண்ட் ப்ராசிக்யூஷன் ரெண்டுமே வந்து அரசு தான் செய்யும் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் வழக்கு இருக்கிறாங்க அந்த சட்டத்தின் பிரகாரம் விதிகளின் பிரகாரம் இது போன்ற வழக்குகளில் வந்து ஆதிக்க சக்தியாக இருக்கிறவங்க வந்து அரசாங்கத்தையே விலைக்கு வாங்கிடுவாங்க காவல்துறையே விலைக்கு வாங்கிடுவாங்க ஆகவே தான் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு விதியில் நான்கு உபப்பிரிவு ஐந்தில் என்ன சொல்கிறாங்கன்னா இது போன்ற வழக்குகளை வந்து அரசாங்கமோ காவல்துறையோ நமக்கு எதிராக இருந்துச்சு வச்சுங்க இந்த பாதிக்கப்பட்டவர் ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு மூத்த வழக்கறிஞரை நியமிச்சிக்கலாம் அப்படிதான் அப்படி தான் என்னை நியமிக்க முடியும் ஸோ என்னை வந்து கேட்டு அவன் விண்ணப்பம் போட்டிருக்காங்க அவங்க விண்ணப்பம் போட்டு பாருங்க போறீங்க ஆமாம் ஆமாம் அதுக்கு முன்னால் நான் நேரில் போயிருந்தேன் இப்போ நேற்று முந்தின நேரில் போயிருந்தேன் அப்படி போனபோது திருநெல்வேலியில் அவங்க வீட்டுக்கு நேராக ஆர்வகமங்கலம் போய் பார்த்தேன் வீட்டுக்குள்ளே போய் எல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் உட்காந்துருந்தேன் எல்லாத்தையும் விச விசாரித்தேன் அந்த சிபிசி மாற்றப்பட்டிருக்கு இப்போ அந்த சிபிசி டிஎஸ்பியோட பேசுறதுக்காக நான் அவங்க வந்து தொடர்பு பண்ணேன் அவர் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன் ஒவ்வொரு முறையும் அந்த ஃபங்க்ஷன் இருக்கார் இந்த ஃபங்க்ஷன் இருக்காருனால எனக்கு மாலை ஒரு கூட்டப்பட்டனால வந்துவிட்டேன் ஆனால் ஒன்று மட்டும் நல்ல சொல்கிறப்ப இது வந்து இது ஒரு ஆணவ படுகொலை மட்டும் இல்லை சாதி ஆணவ படுகொலை மட்டுமல்ல ஒரு நல்ல படித்தவன் அவங்க அப்பா பிஏ படித்தவர் அப்போதான் இப்போ தெரிஞ்சுட்டேன் அவங்க அப்பா பிஏ படித்தவர் அம்மா பிஏ படிச்சவர் அம்மா வந்து ஒரு துவக்கப்பள்ளிக்கிற ஆசிரியர் இவங்க அந்த அம்மாவை வந்து அன்னைக்கு சம்பவம் நடந்த அந்த கொடை நடந்த அன்னைக்கு ரெண்டரை மூணு மணி அன்னைக்கு மணிக்கு அந்த சம்பவம் நடக்கும் மதியம் நடக்குது காவல்துறையில் போய் அவங்க வந்து புகார் கொடுக்கிற தம்பியோடு போகிறாங்க மூணு மணி நேரம் அங்கே இருக்கிற காவல்துறைக்காக வந்து அந்த ஆய்வாளர் காசி பாண்டியை சொல்லக்கூடியவர் அலக்கடிச்சிருக்கார் புகாரே வாங்கலை மூணு மணி அவன் நெருக்கடி பண்ணி உட்கார வச்சிருக்கார் போகிறான் ஐந்து மணிக்கு தான் அவங்க வேறு வழியெல்லாம் பூட்டை திறந்துட்டு போய் கேட்டிருக்காங்க எங்களையும் அவங்க பிடிச்சி வச்சுருக்கீங்க நான் கொடுத்த புகாரை வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சண்டையாக இருக்குது போகிறான் அப்போ நான் இந்த வழக்கில் போய் பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறேன் ஒரு மனித உரிமை வழக்கறிஞராக இந்த வழக்கெல்லாம் என்ன சொன்னால் இது போன்றிருக்கிற வழக்குகளில் வந்து புகார் கொடுத்து வாங்க மறுத்தாலே அந்த அதிகாரியை ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் தண்டிக்கலாம் ஏற்கனவே கண்ணை முருகேசன் கேஸில் இப்படி புகார் கொடுத்து வாங்க மறுத்தது இல்லை இவங்க முன்னாடி பொய் வழக்கு போட்ட தான் தமிழ் மாறன் அந்த டிஎஸ்பிக்கு வந்து ஆயுள் தண்டனை கிடச்சிருக்குது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தீர்ப்பாக உறுதியாக இருக்குது ஆனால் இந்த சட்டத்தினுடைய கூறுகளை இது வரைக்கும் காவல்துறை முறையாக அமல்படுத்தலை அதுக்கு உதாரணம் தான் நான் சொன்ன பல வழக்குகள் போகிறான் சொல்கிறான் ஆனால் கண்ணை துவங்கி சங்கர் கணேஷ்லேருந்து துவங்கி திவ்யாலவரசன் வந்து கோகுல்ராஜ் ஐஸ்வர்யா துணை வழக்காக இப்போ இந்த வழக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து இப்படி ஒரு படித்த குடும்பம் நல்ல ஒரு வேலைக்கு போகிற பையன் அந்த குடும்பம் இந்த குடும்பத்தை காட்டில் எந்த வகையிலும் வந்து பொருளாதாரத்துலேயோ கல்வியிலையோ தாழ்ந்தது கிடையாது சாதின்னு ஒன்றை தவிர அந்த பையன் மச்சான்னு சொல்லிட்டு இருந்தவன் வந்து கூட்டிகிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு அருவாளை எடுத்து வெட்டியிருக்கிறான் நான் பார்த்தேன் இருபத்தி எட்டு வெட்டுகள் பார்த்தோம் உடம்புல நல்ல முக்கியம் பதினெட்டு வெட்டுகள் ரொம்ப முக்கியமான வெட்டுகள் போகிறான் அப்போ வெறி தீரை வெட்டிருக்கிறான்னு தெரியுது அங்கே யார் வர்றா தன்னுடைய சொந்த அக்கா கிட்டால தான் அவங்க அவங்க தாத்தாவை போய் பார்க்க வர்றாங்க அவங்க அம்மாவும் அம்மாவுடைய தம்பியும் போகிறாங்க அவரும் இரண்டாது இரண்டாவது நான் போகும்போது ரெண்டு நாள் ஆச்சு இருந்து போய் ஆமாம் அப்போ இப்படி ஒரு திட்டம் போட்டு பண்ணதுங்கிறது ஒரு நபர் பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது வாய்ப்பே அதனால தான் அவங்க அப்பா அம்மா பேர் இருந்தும் கூட காவல்துறையை பண்ணில்ல நல்லபடியாக அவங்க பாடி வாங்காமல் காட்டி தான் அப்பா மட்டும் கைது பண்ணாங்க இப்போ வந்து அவங்க காவலுக்கு எடுத்து விசாரித்த போது தான் தெரியுது அவங்க பெருமா இருந்திருக்கிறான் இவர்கள் மட்டுமல்ல இவர்களோடு பின்னணியில் ஒரு சிறிய பெரிய சாதி ஆதிக்க ரவுடிக்குமல் உள்ளே இருக்குது அப்படின்னு தெரியாது அவன் சுயசாதி பெருமை பேசும்போது அட்டப்பஞ்சாயத்தை வந்துடுவாங்கல்லாம் அவங்களை முறையான விசாரணையில் கண்டுபிடிக்க வேணும் சிபிஐக்கு மாற்றிருக்காங்க முதல்ல செய்ய வேண்டிய வயசில் என்ன தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பார்த்து நான் கேட்டுக்குவேன் சிபிஎஸ்சினுடைய அந்த புலனாய்வு அதிகாரி கேட்டுக்குவேன் ஏன் அந்த வந்து கவினுடைய வந்து அப் அம்மா சேஷனுக்கு போய் புகார் எடுக்கப்படும் மூன்று மணி நேரம் அலக்கடித்தாங்க அந்த அலக்கழித்ததுக்காகவே அந்த காவல்துறை கூடிய காசி பாண்டியன் ஏற்கனவே குற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர் அவர் மாற்றப்பட்டதே அவர் சாதி ரீதியாக தான் அவர் இந்த அம்மாவை வந்து போட்டு மூணு மணி நேரம் அடக்களிச்சதுக்கு பின்னணி என்ன பார்க்கணும் இந்த சுருஜித்துடைய அப்பாவும் அம்மாவும் காவல்துறை சார்ந்தவங்க தான் அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அந்த பொண்ணு கொடுத்துருக்கிற அந்த பேச்சில் வீடியோ பேசினத நானும் வந்து இவர் வந்து ரெண்டு பேருமே ஆறு ஆண்டுகளுக்கு மேலே காதலிச்சிருக்கிறோம் இந்த விஷயம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு மே மாதத்துலேயே சொல்லிட்டாங்க தம்பி சொல்லிட்டான் எங்கள் அப்பா அம்மா ஏன் என்னை வந்து கேட்டாங்க நான் போது இல்லைன்ட்டேன் அப்படின்னு சொன்னபோது என்னென்னா மே மாதத்தை தெரிஞ்சுன்னா மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாதங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சும்மா இருந்து அவங்க அது போலீஸ்காரங்க அப்போ ஒரு பெரிய திட்டப்படல இருந்து போகிற தெரியுது அப்போ இதையெல்லாம் வைத்து பார்த்துக்க போது காவல்துறையில் இருக்கிற ஆய்வாளர் வந்து அந்த புகாரை பெறாமல் அலக்கடிச்சதுலையே இந்த வழக்கில் வந்து முதலில் நடந்திருக்கிற ஒரு முக்கியமான அந்த சதி திட்டம் போக்குவரத்தெல்லாம் காவல்துறையை மறைக்க பார்த்துட்டு போகிறாங்க ஆகவே இந்த சிபிசிஇடி முதல்ல வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதே செக்ஷன் ஃபோர் ஆஃப் தி ஆக்ட் பிரகாரம் ஒரு காவல்துறை அதிகாரி வன்கொடுமை வழக்குகளில் தன்னுடைய கடமையை செய்ய மறுத்தால் நெக்லெக்ட் ஆஃப் டியூட்டி ஆறு மாதத்திலிருந்து ஓராண்டு தண்டிக்கலாம் அந்த வகையில் நடவடிக்கை எடுக்குமேன்னு போட்டு கேட்குறேன் அப்போ தான் நீங்கள் சொல்கிறத பார்த்தா சுர்ஜித்துடைய அப்பா அம்மாவுக்கும் இதில் மிகப்பெரிய அளவு பங்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக இருக்கணும் சந்தேகம் இருக்கவேலாம் தெரியாமல் இருக்க முடியாது அந்த கான்ஸ்பெசிங்கிறது மட்டும் ஒரு குற்றம் ஒரு சதிங்கிறது என்னென்னா ரகசியமாக நடக்கிறது எப்பயுமே நிறைய பேர் தெரியாது கான்ஸ்பிரசி இஸ் டேக்கிங் பிளேஸ் ஆல்வேஸ் இன் சீக்கிரசின்னு சொல்லுவாங்க எப்பயுமே அப்போ அந்த மாதிரி விஷயத்தை எப்படி புலனாய்வு பண்ணுன்னு பொறுத்து தெரியணும் இவங்க நமக்கு தெரியும் இந்த புகழ்மிக்க வழக்குகள்லாம் இருக்குது ராஜீவ்காந்தி கொலை வழக்கு அதே மாதிரி வந்து இந்திரா காந்தி கொலை வழக்கு இந்த மாதிரி வழக்குகள்லாம் பார்த்திங்கன்னா பார்லர் அதில் முக்கியமானது வந்து கான்ஸ்பிரசி தான் அந்த கான்ஸ்பிரசி ஆஸ்பெக்டை வந்து நீ வந்து சரியான புற புலனாய்வு பண்ணணும்னா விஞ்ஞான தொழில்நுட்பத்தைப்புறம் பயன்படுத்தணும் அப்போ அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் ஸோ அவங்க அப்பாவுக்கோ அம்மாவுக்கு இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்பா அம்மாவை காப்பாற்ற முடிவு பண்ணிட்டாப்ப அந்த பொண்ணு அது காரணம்னா அந்த சாதியை கட்டுக்கோப்பில் இருக்குது அங்கே பார்த்தோம்னா கோகுல்ராஜ் கேஸில் அந்த பொண்ணு சுவாதி வந்து புலனாய்வுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாப்பில்ல ஆனால் விசாரணைக்கு வரும்போது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படியே மாறிச்சு இங்கே பார்த்தோம்னா அந்த பொண்ணு விசாரணைக்கு போதே இப்போ ஆரம்பிச்சிடுச்சு அங்கே அப்பா அம்மா காப்பாற்றுறதுக்கு இதுலேருந்து விடுபடுவாங்க என்ன அர்த்தம் ஒரு கௌசலியாயி போன்றிருக்கிற ஒரு போராளியாக வெளியே வந்து நின்னாங்காட்டி தான் சாதிய கட்டுமானத்துலேருந்து வெளியே வர்றாங்க பாருங்கள் அவங்க தான் நிற்பாங்க இல்லைன்னா வேறு வழி இல்லை அவங்க கூட இருந்தாங்க அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கு ஆனாலும் கூட சில உண்மைகள் வெளியே வந்துருச்சு போகாமல் மே மாதத்துலேயே அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சபோது சுமாதிரி இருப்பாங்களா அவங்க கேட்டிருக்காங்க அப்போ அந்த ஆஸ்பெக்டில் வந்து அந்த தொடர்புகளை பூரா விசாரித்தான்னு சொன்னால் உண்மை வரும் உண்மை வரலன்னா வர வலிக்கணும் அந்த வேலையை தான் நான் தொடங்க முக்கியமான கேள்வி என்னன்னா சும்மா நம்ம இப்ப நீதிமன்றத்துல பார்க்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே வீடியோ எடுத்து வெளியிட்டுறாங்க ஆனா இந்த வழக்குல இது வரைக்கும் எந்த ஒரு சிசிடிவி புட்டேஜும் வெளியாகல காவல்துறை சார்பாக என்ன சொன்னாங்கன்னா எஸ் சரவணன் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து இந்த பொண்ணை அடிச்சு கூட்டிட்டு போனாரு சிசிடிவில அது பதிவாகியிருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க ஆனா ஏன் எதுவுமே இன்ன வரைக்கும் வெளியிடப்படவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு அதான் சொல்றேன் இது போன்ற சாதி ஆணவ படுகொலைக்கு வந்து உங்க மாதிரி வந்து உண்மையை கொண்டு போறது செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கணும் அதனால தான் சொன்னான் அரசாங்கத்துடைய மூன்று பில்லரா இருக்கக்கூடிய மட்டுமல்ல ஃபோர்த்து பில்லர் எடுத்தோம் உண்மையை கொண்டு போகணும் மக்களிடத்துல உண்மையை யார் ஒன்றும் கொண்டு போகலாம் அரசாங்கம் கொண்டு போனால் அவசியம் கிடையாது நக்கீரன் என்னுடைய கிடைச்ச வெற்றி என்ன காரணம் வீரப்பன் என்பவன் யாருன்னு அரசாங்கத்துக்கே தெரியாது தெரியாத ஒன்றை வந்து ஊடகவியாளர்கள் மட்டும் போன தான் தெரிய வச்சு போல உண்மையை கொண்டு போகணும் அதுக்கு பதிலாக ஒரு சார்பு நிலைக்குறாங்க பார்த்தீங்கன்னா அதனால தான் மாதிரி பிரச்சனை வருது ஸோ அந்த ஒரு சார்பு இல்லாமல் பண்ணிங்கன்னா நீங்களும் உண்மையை சொல்லலாம் அது பொய்யா இருந்தேன்னா அது டிஃபமேஷன் ஆகி போயிடும் அது தப்பாக போயிடும் உண்மையை கொண்டு வரணும் அப்போ உண்மையை கொண்டு வரக்கூடிய ஊடகங்கள்ங்கிறது இன்னைக்கு இல்லை காரணம் என்ன கார்பரேட் கேள்வி தான் எல்லாமே இருக்குது அதையெல்லாம் மீறி இருக்கிறது ஒரு சில ஊடகங்கள் தான் இன்னைக்கு உங்கள் எஸ்ஐ குடும்பமாக இருக்கிறதுனால தான் எந்த ஒரு ஃபுட்டேஜும் வெளியாகவில்லையா அப்படி சொல்ல முடியாது அதையும் மீறி செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க அது ஏன்னு தெரியல நானே அவ ரொம்ப தூரமாக இருந்ததுனால நேர்த்தா போய் பார்த்தேங்க அந்த இடத்துலலாம் போய் பார்த்துட்டு போகிறான் அந்த சம்பவம் அந்த இடத்தையும் வந்து மீண்டும் ஒரு முறை வந்து ஆய்வு பண்ண போகிறேன்னு சொல்லி ஏன்னா அந்த இடத்த சூஸ் பண்ணிக்கான் பாருங்கள் அந்த இடமே பார்த்தீங்கன்னா சிசிடிவில ஆட போகிறான் அங்கே அந்த பர்டிகுலர் பிளேஸுங்கிறத இவனை கூட்டிட்டு கூட்டிகிட்டு போய் கரெக்டாக அந்த இடத்துல வச்சு வெட்டுறாங்க அவன் தப்பிச்சு ஓடுறான் அந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாத இடமா சூஸ் பண்ணிக்கிறான் அப்படியே அதே தான் நீங்க அப்படி இருந்தாலும் கூட அந்த சித்தா மருத்துவமனையிலேருந்து போயிருப்பாங்கல்ல உட்கார்ந்து போயிருப்பாங்கல்ல அந்த சிஸ்டி அதெல்லாம் கொண்டு வர கொண்டு வரல வரலாம் செய்ய பின்னாடி வைப்பாங்க நடந்திருக்க வாய்ப்பு இருக்காயா சாத்தியமா திட்டமிடாம செய்ய சதி திட்டமிடாமல் நடக்கவே முடியாது இல்லை ஒரு மிளகா பொடியை போட்டு ஒருத்த ஒருத்தர் ஒருத்தர்படி முடியும் ஒருத்தர் புலகாப்பொடி போட்டேன்னா இன்னொரு கேள்விதான் உன்னு எடுக்கணும் அதுக்குள்ளே அவன் தப்பிக்க போயிடுச்சு இப்ப எப்பயுமே இங்கே அப்படி இல்லை அதனால் இதையெல்லாம் பார்க்கணும் எப்படி மிளகாப்பொடி கிடச்சிது எப்போ அதை வாங்கினாங்க அருவாளை எப்போ தயார் பண்ணாங்க அவங்க அப்பா ரெண்டு விதமான கூட்டு வந்திருக்கு அவங்க அப்பாவே கொண்டு போய் சேஷனை விட்டாருன்னு சொல்கிறாங்க ஆனால் நான் போய் ரிமாண்ட் ரிப்போர்ட்டை படித்தேன் ரோட்டில் பிடிச்சி தான் கேஸ் ஸோ இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது நான் அதெல்லாம் உள்ளுக்குள்ள போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கொண்டு விட்டு தான் கேஸ் இருக்கு சொல்கிறாங்க வெளி ஊடகங்களில் போகிறான் ஆனால் நான் போய் ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் பார்க்குறேன்

என்ன இதன் விளைவாக தான் இது நடந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு தெரியாது அது வந்து ஆனால் அவர் வந்து வந்து பாராளுமன்றத்திலேருந்து வந்து போய் பார்த்தார் அவர் போய் பார்த்த போது தான் பல விஷயங்களுக்கு விளக்கங்கள் என்கிட்ட ஃபோனில் கேட்டார் அப்படி கேட்கும் போதுதான் அவங்க அப்பாவும் என்கிட்ட வந்து நீங்கள் இந்த வழக்குக்கு வரணுங்கன்னு சொன்னாங்க சில இதெல்லாம் நான் சொன்னேன் நீங்கள் இந்த வந்து பணம் வாங்க மாட்டேன் உடலை வா அதெல்லாம் நீங்கள் அது வந்து உரிமை உங்களுக்கு எப்பயுமே போராடி பெற்றுக்கற உரிமை சாதி படுகொலை செய்யப்பட்ட குடும்பத்தில் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார எஸ்பியோ கலெக்டரோ போய் நின்று அவங்களுக்கு வந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் பணம் தர்றது வீடு கொடுக்கறது வீட்டுக்கு கொடுத்துருக்க அரசு வேலை தருவது மனை கொடுக்கறது இதெல்லாம் இருக்கு போகிறாங்க அவங்களுக்கு போகிறாங்க அதை உங்கள் உங்களுக்கு வசதி இருக்கலாம் இப்போ கொஞ்சமாக ஆனால் எத்தனையோ குடும்பங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது அதனால் வாங்குங்க அவங்க பெற்றோரை அவன் போனதுக்கு அப்புறம் தான் பெற்றோரை பிடிச்சிருக்காங்க ஸோ அது ஒரு முதல் வெற்றி தான் அது அந்த அடிப்படையில் நீங்கள் உடலை வாங்கன்னு சொன்னால் அது ஓத்துக்கிட்டாரு இப்போ வந்து இந்த புலன் விசாரணையில் முறையான முன்ன நான் போய் சொன்னதுக்கப்புறம் பல விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க அவங்க அப்பா ரெக்கார்ட்ஸ்லாம் படித்து பார்த்தா சொன்னேன் அப்போ தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் வந்து அவர் தொடர்பு கொண்டிருப்பார் ரெண்டு நாள் தொடர்பு கொண்டிருக்கார் எனக்கு ஆனால் என்னுடைய பணிகளில் வந்து சந்திக்க முடியல காலையில் பேசியிருக்காரு நேத்தையும் பேசியிருக்காரு நான் என்னால் தொடர்பு பண்ண முடியல வேறு வழக்கு இல்லையும் இந்த பேட்டி இல்லையே நின்று நான் வந்து நெல்லை வழக்கு குறித்து நிறைய தெரியாத பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க தொடர்ந்து பேசுவாங்க அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்